மகள் உயிரோட இருக்கும்போதே இறுதி சடங்கு, சுடுகாட்டில் பெற்றோர் செய்த விபரீதம் என்னன்றதை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. மத்திய பிரதேச மாநிலத்துல பெற்றோர் எதிர்ப்பையும் மீறி காதலனை திருமணம் செஞ்சுக்கிட்ட மகளுக்கு அவங்க உயிரோட இருக்கும்போதே பெற்றோர் இறுதி சடங்கு செஞ்ச கொடூர சம்பவம் நிகழ்ந்திருக்கு. ஆசை ஆசையா வளர்த்த மகளை தன்னோட வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமா ஆத்திரம் தாங்க முடியாம அவ இறந்து போயிட்டதா சொல்லிட்டு சுடுகாட்டுல பாடகட்டி இழுத்துட்டு போயிட்டு அவளோட உருவ பொம்மையை எரிச்சு பெற்றோருடைய அந்த செயல் இருக்கு இல்லையா, அது பகுதியில் இருக்கவங்கள பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. மத்திய பிரதேசத்தை சேர்ந்த அந்த இளம் பெண் தன்னுடைய பெற்றோரோட விருப்பத்துக்கு மாறா தான் காதலிச்ச இளைஞரோட வீட்டை விட்டு வெளியில போயிருக்காங்க. அவங்க திருமணமும் செஞ்சிருக்காங்க. தங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்படாம வளர்த்த பாசத்தை மீறி அவங்க பண்ணுனால ஒரு கட்டத்துல ஆத்திரமாயிட்டு பெற்றோர் இப்படி செஞ்சிருக்காங்க, மகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டுன்னு மத்தவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா அந்த பொண்ணோட தந்தை என்ன பண்ணிருக்காருன்னா, உறவினர்கள் எல்லாருமே சேர்ந்து மகளோட உருவ பொம்மையை தயாரிச்சு அதுக்கு புத்தாடை, உயிருள்ள மனிதர்களுக்கு என்னென்னலாம் செய்வாங்களோ எல்லாம் செஞ்சு மேலதாளத்தோட வந்துட்டு அந்த பொம்மைக்கு இறுதி சடங்கு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க சிகையை மூட்டி அந்த உருவ பொம்மைக்கு இறுதி சடங்கு செஞ்சு எரிச்சிருக்காங்க. தங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறி வளர்த்தாலுமே தங்களை மதிக்காம அந்த பொண்ணு போயிட்டான்றதுக்காக இவங்க பண்ண மாதிரி தான் சொல்லப்படுது. காதல் திருமணங்கள்னால நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா நிறைய கொடுமை பண்ணிட்டு இருக்காங்க. பையனை கொல்றாங்க, பொண்ணை கொல்றாங்க, கடைசியில குழந்தை பிறந்தாலும் கொல்றாங்க. சாதி மறுப்புன்றது இங்கேயுமே விஷமா இருக்கு. அது வடக்கு பக்கம் இன்னும் அதிகமாவே இருக்கும். சோ அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் தான் இது எல்லாமே. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அவங்கள கொலை செய்யறாங்க, இல்லைன்னா வந்துட்டு அவங்க இறந்ததா நினைச்சு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து என்னங்க? உடனே ஜாதி தான் முக்கியம், இனம் நாங்கெல்லாம் வந்து அதுல பிறந்தோம் இதுல பிறந்தோம்னு நிறைய கமெண்ட்டுகள் வரும். ஆனா பெற்றோர்கள் வளர்ப்பை தாண்டி எல்லாருமே அடல்ட். 18 வயசுக்கு மேல அவங்கவங்களுடைய முடிவுகளை அவங்கவுங்க எடுக்கிறதுக்கான உரிமை இருக்கு. அதுல வர நல்லது கெட்டது எல்லாத்தையுமே தனியா அவங்க தாங்க ஃபேஸ் பண்ணணும். நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும்.